வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்பு நல்லா திடகாத்திரமாக இருக்கணும். ரொம்ப டயர்டாக மெலிஞ்சு போய் இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, உடம்புக்கு முடியாதவங்களுக்கு அவங்கள வந்து என்ன மாதிரி ஒரு சத்துள்ள பொருளை கொடுத்து அவங்க உடம்ப வந்து திடகாத்திரமாக ஆக்கலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இதுதாங்க இது. இது என்னன்னு பார்க்குறீங்களா? சூப்பு வைக்க போகிறோம். என்ன சூப்புனா காய்கறி சூப்பு. அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன பார்த்தீங்கன்னா, பெருங்காயம், ஜீரகம், மிளகு, பூண்டு, ஒரு தக்காளி, நல்ல பழுத்த தக்காளி ஒரு தக்காளி, கேரட்டு, பீன்ஸு, ஒரு பச்சை மிளகாய், அவரைக்காய், இந்த 4-5 காயும் போட்டு நம்ம என்ன செய்யணும்னா, இந்த தக்காளி பழத்தை அவிச்சு விட்டு உரிச்சு விடணும். அந்த தோல், மேல் தோல் இருக்குங்களா, அதை வந்து உரிச்சு விடணும். உரிச்சு விட்டு நல்லா பிடிச்சி பிணைஞ்சி, அதாவது வடிகட்டியால் இருத்து விடணும். இந்த கல், அந்த விதை இருக்குது பாருங்க, அந்த விதை வந்து சாப்பிடக்கூடாது. அது வந்து நம்ம கடகடன்னு சாப்பிட்றோம்னா அது வந்து அருவும் அப்படிங்கிறதுக்காக சில பேருக்கு தொண்டை வெந்திருந்தாக்கா அது வந்து அருவும் அந்த விதை, இந்த தக்காளி விதை. அதுக்காக என்ன பண்ணணும்னா, அந்த விதையை நீக்கி விட்டு நல்லா பிடிச்சி நல்லா பிணைஞ்சி, கையால் தான் பிணையணும். பிணைஞ்சி இந்த பெருங்காயம், மிளகு, ஜீரகம், மஞ்சள் பொடி, இது எல்லாத்தையும் வச்சு நல்லா நடத்தி விடணும். நடத்தி விட்டு இந்த பெருங்காயத்தை பொரிய விட்டு, அதாவது சுட்டு விடணும். சுட்டு நல்லா கையால் பிடிச்சி பிணைஞ்சோம்னா பொறு பொறுன்னு வந்துடும். அதை வந்து நம்ம எண்ணெய் ஊற்றாமல் இந்த காய்கறி சூப்பு வைக்கணும். எண்ணெய் ஊற்றக்கூடாது. இதெல்லாம் நடத்தி போட்டு மஞ்சள் பொடியும் போட்டு கொஞ்சம் இந்த புளிக்கு பதில் தான் நம்ம தக்காளி கரைசோம் இல்லையா, புளி கரைசக்கூடாது. இந்த காய்கறியெல்லாம் நைஸாக அரிஞ்சு போட்டு நல்லா வேக வச்சிடணும். வேக வச்சு நம்ம கரண்டியால் மத்திச்சோம்னா வெந்து போனால் அது நல்லா மையாக போயிடும். அப்படியே நல்லா கொல கொலன்னு ஆகிடும். இதை வந்து நல்லா அப்படியே கரண்டியால் மத்திச்சு தேவையான அளவு உப்பு போட்டு என்ன பண்ணணும்னா, காலை நேரத்தில் வெறும் வயிற்றுல ரொம்ப முடியாமல் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, சாதத்தை குழைய வடித்து இந்த ரசம், அதாவது இந்த காய்கறி சூப்பு இருக்கு பாருங்க, அந்த சூப்பில் கொஞ்சமாக சாதத்தை போட்டு நல்லா பிணைஞ்சி டம்ளரில் நல்லா ஆற்றி கலக்கி கலக்கி கொடுத்தா வேர்த்து ஊற்றும். அப்படியே சலசந்திரமாக வேர்த்து ஊற்றும். ஏன்னா அவங்க பசி எதை திங்கிறதுன்னு தெரியாமல், சோறு திங்க முடியாமல், ரொம்ப உடம்புக்கு முடியாமல் இருக்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சூப்பு வச்சு தொடர்ந்து ஒரு 5 நாளைக்கு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நல்லா உடம்புல வந்து நல்லா சத்தும் ரத்தமும் ஊறும், நல்லா சத்தாகவும் இருக்கும், நல்லா பசி தாகத்தையும் தூண்டும். அதேமாரி பார்த்தீங்கன்னாக்கா பசிச்சாக்கா கொழைய சாதத்தை வடித்து இந்த மாதிரி ரசமாகவும் வச்சு கொடுக்கலாம், சூப்பாகவும் வச்சு கொடுக்கலாம். நீங்களும் அதேமாதிரி பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.